Hi friends, welcome to Sandhya Prakash Lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பூரி குருமா மசாலா, அதாவது பட்டாணி உருளைக்கிழங்கு போட்ட குருமா மசாலா எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னோட ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளாக நான் செஞ்ச மெத்தடு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். தேவைப்படுறவங்க பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு தேங்காய், கடலை, பூண்டு, சோம்பு, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சிட்டு மசிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, அதாவது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்ல அந்த பச்சை பட்டாணி தான் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன். ஓகே, எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். அதாவது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது போட்டு அது எண்ணெய் காஞ்ச உடனே அதெல்லாம் போட்டு கடுகு வெடிக்கட்டும். அதுக்குள்ளே அந்த தேங்காய் கடலையெல்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது போய் அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். ஓகே, கடுகு போட்டுட்டு ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விடணும். ஏன்னா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கின அப்புறம்தான் தக்காளி போடணும், உடனே போட்டுறக்கூடாது. நல்லா கண்ணாடி பதத்துக்கு விட ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வரணும். வெங்காயத்தில் நல்லா பச்சை மிளகாயும் வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி போட்டுட்டு நீங்கள் வேறு எந்த டிஷ் செய்கிற மாதிரி இருந்தாலுமே இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஒட்டுக்கா கொட்டிட்டிங்கன்னா அது டேஸ்ட்டே வராது, வேகவும் வேகாது. குழந்தைங்கள்லாம் தனியாக எடுத்து வச்சுருவாங்க வெங்காயம் தக்காளி எல்லாம். தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வதக்கினோம்னா சீக்கிரமாக வெந்துடும் தக்காளி. அதுக்காக தான் தக்காளி வெங்காயம் ரெண்டுமே சீக்கிரம் வதங்கிரும். அதுக்கப்புறமா நல்லா வ வதங்கின அப்புறமா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வந்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையுமே கொட்டிக்கலாம். ஏன்னா எல்லாமே வேக வச்சு தனித்தனியாக வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் உள்ளேயே கொட்டிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் ஊற்றிக்கலாம். பட்டாணி வந்து இந்த தண்ணியோடையே ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நல்லா வாஷ் பண்ணி தானே வச்சுருக்கோம், அதனால் அந்த தண்ணியோடையே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் வந்து கொதிச்சிச்சுன்னா கீழே சிந்து சிந்திகிட்டே இருக்கும் அப்படின்றதுனால அந்த கடாயை எடுத்துட்டு அது குட்டி குக்கர் தான், அதில் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் பாருங்கள், கொதிச்சாலும் கீழே சிந்தாது, பிரச்சனை இல்லை. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிட்டுங்க. தண்ணியும் தேவையான அளவு ஊற்றிக்கணும், ஏன்னா கெட்டியாகும்.
ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது இல்லைங்களா, அதுக்காக நல்லா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். சரி, மூடி வச்சுட்டு அந்த பக்கம் பூரி செய்கிறக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே பூரி போட்டு எடுத்துக்கலாம். பூரி பார்த்தீங்கன்னா முதல்லலாம் சப்பாத்தி போடு, பூரி வேண்டாம், பூரி சுடுறேன் அப்படின்னாவே ஓடுவாங்க. ஏன்னா வந்து அது உப்பி வராது எனக்கு. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. அதெல்லாம் ஸ்டார்டிங்கில் மேரேஜ் ஆன புதுசில். இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். எல்லா பூரியுமே ரொம்ப நல்லாவே வந்துச்சு. ஓகே, இப்போ உருளைக்கிழங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வேக வச்சு தானே போட்டோம். இருந்தாலுமே நல்லா கொதிக்கணும். கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா அந்த பூரி சுட சுட எனக்கு அந்த ஸ்மெல்லு சூப்பராக வந்துச்சு. அவ்வளோதாங்க, குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மணமும் டேஸ்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் காரத்துக்காக வேறு எதுவுமே போடல, வெறும் பச்சை மிளகாய் மட்டும் தான் போட்டேன். ஆனால் கொஞ்சம் நிறையாவே போட்டேன். இந்த மெத்தடில் நீங்களும் சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடலாம், வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.